வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் கபஸ்தான் நிர்வாகம் இப்தார் நிகழ்ச்சி தொழுகை திடலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கபர்ஸ்தான் காப்பாளரும் முன்னாள் MP JM Haroon, Thiruvottiyur சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar, மாவட்ட இளைஞரணி திமுக இம்ரான்கான், திருவொற்றியூர் காவல் ஆய்வாளர் ரஜினிஸ், திமுக மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், திமுக மாவட்ட பிரதிநிதி ரஜினி நந்தி, TKP group Asaithambi, வியாபாரிகள் சங்க தலைவர் தயாளன் மற்றும் கபஸ்தான் நிர்வாக உறுப்பினர்கள், இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் பெரும் திரளாக இப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர்.
எந்த வலிமையும் இல்லாமல் உழைக்க முடியாத ஒரு ஏழை கூட பிச்சை எடுப்பான். அந்த வலிமை பணக்காரனுக்கு தெரியவே
வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய முஸ்லீமை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். நான் ஒன்று ரெண்டு வார்த்தை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடலாம். அதாவது சொல்லுவாங்க, கருணை உள்ள கொண்டவங்க. நான் கருணை எப்படின்னா, 2004ல பார்த்தீங்கன்னா சுனாமி வந்தது. சுனாமி வரும்போது இருக்கிற நான் நாகூர்ல என்னுடைய அக்கா இருக்காங்க. என்னுடைய அக்கா இருக்க ஊர்ல அக்கரைப்பேட்டை அந்த ஊர், நாகப்பட்டினம் பக்கத்துல எங்க சொந்தக்காரங்க எங்க மாமா இருக்காங்க. நம்ம தாசுடைய தாத்தாலாம் நாகூர்ல இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. அப்போ அங்க யாருக்கும் வீடு இல்லை, சாப்பாடு இல்லை. சொல்லுவாங்க, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்னு போது பார்த்தீங்கன்னா அங்க வாழக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகளும் அங்க வந்து அவங்களுக்கு எவ்வளவு உதவி செஞ்சாங்க தெரியுங்களா? அங்க இருக்க உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம் கொடுக்க முடியல அவங்களால. ஆனா உண்ண உணவும் உடுத்த உடையும் அவங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு எல்லாருக்குமே அங்க வாழக்கூடிய மீனவ மக்களுக்கு அனைவருக்குமே சாப்பாடு கொடுத்த ஒரு இனம்தான் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள். அவ்வளவு ஒரு கருணை உள்ளவன். ஏன்னா முஸ்லீம்னா சாதாரண கிடையாது. காரணம் என்ன? அவன் உழைச்சு உழைச்சு உழைப்பாலே உயர்ந்ததுதான் முஸ்லீம். இருந்தாலும் அந்த முஸ்லீம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி ஒரு பேரிடர் காலத்துல தான் நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அண்மையில கூட நம்ம மழை வந்து வெள்ளம் வந்து எல்லாருமே உதவி பண்ணாங்க. ஆனா முஸ்லீம் பண்ணாங்க. ஆனா அந்த சுனாமி வந்த போது பாத்தீங்கன்னா கடலோரம் முழுக்க, நான் சொல்றது வந்து நாகப்பட்டினத்துல நான் ஆரம்பாக்கம் வரைக்கும் சொல்றேன். நான் போனது அத்தனை ஊர்லயுமே, நீ பழவேற்காட்டில் பார்த்தீங்கன்னாலும் சரி, அங்க உள்ள முஸ்லீம் சகோதர சகோதரிகள் தான் அவ்வளோ பேருக்கு அவ்வளோ உதவி செஞ்சு பணத்துல இருந்து துணியிலிருந்து எல்லா பொருளையும் கொடுத்து தன்னுடைய தைரியம் அவங்களுடைய ஜமாத்துல இருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது போல ஒரு கருணை உள்ளம் கொண்ட இந்த முஸ்லீம்களுக்கு இந்த இஃப்தார் நோன்புக்கு கலந்து கொள்வதற்கு எனக்கு பெரும் வாய்ப்பை வழங்கிய பாய் நம்ம தீன்பாய் அவர்களுக்கும், ஐயா இஸ்மத் அலி அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர பெருமக்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்து உங்களில் ஒருவனாக நான் இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு, எனக்கு முன்னால் பேசினார் இந்த கபடஸ்தான் எப்படி வந்ததுன்னு. இந்த கபடஸ்தான் வரும்போது அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நம்மளுடைய ஜமாத்திலிருந்து அங்கே வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அண்ணன் அமைச்சர் வந்தாங்க. அப்போ வரும்போது சொன்னாங்க, நான் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி தான் இந்த கபரஸ்தான் வந்து இங்கே ரொம்ப தண்ணி நிற்கும். இங்கே ஒரு 4-5 அடிக்கு தண்ணி நிற்கும் நம்ம வரும்போது. அப்போ பெரிய டாரஸில் கொண்டு வந்து மண்ணை கொட்டி தான் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா, அதுக்கு இந்த எளிய சங்கரும் கேபிபி சாமியோட ஒரு சின்ன முயற்சி அதில் இருக்குது. அதனால நாங்கள் உங்களை தான் நம்பி இருக்கோம். காரணம் என்ன, இஸ்லாமியர் எப்படின்னா எப்பவுமே தலைவர் கலைஞர் பக்கம் இருப்பாங்க, அண்ணன் தளபதி பக்கம் இருப்பாங்க. உங்களை தான் இருக்க நம்பி இந்த தம்பி. அதனால நீங்க ஒன்றும் யோசிக்க வேண்டியதில்லை, உங்களை ஒருவனாக நாங்கள் இருப்போம். அதுபோல வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் உங்களுடைய 100% உங்களை தான் நம்பியிருக்காங்க. காரணம் என்ன, உங்களுக்கு எல்லாருக்குமே நம்முடைய ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது எல்லாருக்கும் எப்பவும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல இஸ்லாமியரோட விஷயத்துல எப்பவுமே கண்டிப்பா இருந்து அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிஜேபி பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பொதுவாக வச்சு சிறப்பாக செயல்படக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி இருக்காங்க. ஆகவே வரக்கூடிய காலங்களில் நீங்களும் பேராதரவை வழங்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் இறைவன் இந்த நோன்பு நாளில் கேட்கின்ற துவாவை அங்கீகரிக்கின்றான். எல்லா நலங்களும் வளங்களும் செல்வ சிறப்பும் பேரும் புகழும் நீங்கள் அத்தனை பேரும் அடைய வேண்டும் என்று இருகரம் ஏந்தி பிரார்த்தித்து என்னுடைய சிறிய உரையை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் எனது இனிய நோன்பு பெருநாள் ரமலான் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வசலாம்.